வணக்கம் பாலமுருகன். தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற ஒரு பழைய பழமொழி ஒன்று இருக்குது. அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தா, இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி RSS government இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே அந்த பழமொழி பொருந்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நூனலும் தன் வாயால் கெடுங்கிற மாதிரி தன்னுடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காமல் எது வேண்டுமானாலும் பேசலாம், ஏனென்றால் எங்கள் கையில் அதிகாரம் இருக்கின்றது அப்படிங்கின்ற மதம், என்ன சொல்கிறது, மமதையும் செருக்கும் கொண்ட இந்த தலைவர்களுடைய பேச்சு ஒவ்வொரு நாளும் அரசியல் களத்தில், பொது களத்தில் சூடு பறக்கக்கூடிய விஷயமா மாறியிருக்கு. அதன் அடிப்படையில் அமித்ஷா அவர்கள் பேசின பேச்சு, ஜனாதிபதி துணை குடியரசுத் தலைவர் போட்டிக்கு போட்டியிடக்கூடிய முன்னாள் மாண்புமிகு நீதியரசர் சுதர்சன் அவர்களை பற்றி, அவர்கள் கொடுத்த தீர்ப்பை பற்றி விமர்சனம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த அமித்ஷா பற்றின மிகப்பெரிய ஒரு கண்டன அறிக்கையை உச்சநீதிமன்றம் விடுத்திருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். ஒன்றிய அரசு இருக்கு பார்த்தீங்களா, ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சல்வா ஜூடும் வழக்கில் தீர்ப்பை பற்றி குறித்து உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி மேனாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டியை நக்சல் ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சார். இது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 18 பேர் கூட்டாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சமீபத்தில் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான பிரச்சாரத்தில் அமித்ஷா பேசும்போது உச்சநீதிமன்ற மேனாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி அமர்வு வழங்கிய சல்வா ஜூடும் வழக்கின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி அவரை நக்சல் ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு முத்திரையை குத்திருந்தார். இந்த விமர்சனம் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பஞ்சாயத்தையும் சர்ச்சையையும் கிளப்பிருச்சு. அமித்ஷாவுடைய இந்த விமர்சனத்துக்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளான AK Patnaik, Abhay Oka, Gopala Gowda, Vikramjit Sen, Kurian Joseph, Madan B Lokur, J Chelameswar உட்பட 18 நீதிபதிகள் கூட்டாக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சல்வா ஜூடும் வழக்கில் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை ஒன்றிய உள்துறை அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தவறாக புரிந்து கொண்டது மிகவும் மோசமானது.
அந்த தீர்ப்பு எந்த வகையிலும் நக்சல் மற்றும் அதன் சித்தாந்தத்தை ஆதரிக்கவே இல்லை அப்படிங்கிறத திட்டவட்டமாக கூறியிருக்காங்க. மேலும் குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான பிரச்சாரம் சித்தாந்த ரீதியாக இருக்கலாம், ஆனால் அது நாகரிகமாகவும் கண்ணியமாகவும், இது ரெண்டு தான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதை உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய 18 நீதிபதிகள் என்ன அறிவுறுத்துறாங்க இந்த பிஜேபி RSS வட்டாரங்களுக்கு? அவர்களுக்கு நாகரிகமும் கண்ணியமும் தேவை, கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய பேச்சில் நாகரிகம் கண்ணியமும் சுத்தமாகவே கிடையாது. அந்த அளவுக்கு அட்ட பார்டர் ரேஞ்சில் நீங்கள் இறங்கி அடிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக வரிக்கு வரி தெளிவாக இது பண்ணிட்டாங்க. நாகரிகமும் கண்ணியமும் தேவை, அப்படி நடத்தப்பட வேண்டும். இரு வேட்பாளர்களின் தனிப்பட்ட சித்தாந்தத்தை விமர்சிப்பதை தவிர்க்க வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். இதில் அரசியல் உயர் பதவியில் இருக்கிறவங்க உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஒரு தலைபட்சமாக தவறாக புரிந்து கொண்டு விமர்சிப்பது நீதித்துறையின் சுதந்திரத்தையே காலி பண்ணிரும், உலுக்கி எடுக்கும் வகையில் இருக்கு. இது நீதிபதிகள் மத்தியில் ஒருவித அச்சத்தையும் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறத அவங்க வந்து எச்சரிக்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக வலிமை மிகுந்த உயர்மட்ட அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு உச்சநீதிமன்றம் தான். அந்த உச்ச நீதிமன்றத்தில் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வழக்கை பதிவு செஞ்சு எங்களுக்கு நீதி கொடுங்கள், உங்களது நீதியை இறுதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொல்லி அரசியல் அமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் மிக தெளிவாக வரையறை செய்துதான் ஒரே ஒரு உச்ச நீதிமன்றம், மாநிலத்துக்கு பல உயர்நீதிமன்றங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு உச்ச நீதிமன்றம் தான் இருக்கின்றது. அங்கு போய் உங்களுடைய இதை வந்து இறுதி தீர்ப்பை பெற்றுக்கொள்ளுங்கள், அதற்கு மேல் முறையீடு ஒன்றும் கிடையாது, மேல்முறையீடு பண்ணுறீங்கன்னா அங்கே தான் நீங்கள் முறையீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு மிக தெளிவாக வரையறை செஞ்சிருக்கும் போது அந்த உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளையே வந்துக்கிட்டு அரசியல் காரணங்களுக்காக இந்த நீதிபதி இந்த மாதிரி இந்த மனநிலை கொண்டவர், அந்த மாதிரி ஆதரவு செயல்பாட்டர்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான நம்பிக்கைகள், பாதுகாப்பு குறித்த நம்பிக்கைகள் அனைத்தையும் குலைக்கக்கூடிய விதத்தில் இருக்குது இந்த பாசிச கும்பல்களுடைய பேச்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் இந்த வார்த்தைகள் கொண்டுட்டு போய்விடும். அதைத்தான் அவங்க தெளிவாக உங்களுக்கு நமக்கு வந்து அறிக்கை வாயிலாக இது பண்ணியிருக்காங்க. இறுதியாக குடியரசுத் தலைவர் பதவிக்கு மரியாதை அளிக்கும் வகையில் என்னென்னலாம் ஒரு பதிவில் இருக்க ஒரு உயர் அதிகாரத்தில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற பாடம் எடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிருச்சு. குறிப்பாக குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு கண்ணியமும் மரியாதையும் அளிக்கும் வகையில் தனிப்பட்ட அவதூறுகளை தவிர்ப்பது நல்லது, புத்திசாலித்தனமாக இருக்கும் என்றும் அவர்கள் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில் நீதித்துறையின் சுதந்திரம் கொடுத்து முக்கியமான இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதித்துறைக்கும் மத்திய அரசுக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டைங்கிறது காலகாலமாக இருந்தது. ஆனால் இது மோதல் போக்கு அளவுக்கு மிரட்டக்கூடிய துணி இருக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது இந்த பாசிச பிஜேபியோட கவர்மெண்ட்டு தான். ஆனாலும் நீதிமன்றங்கள் அவ்வளோ எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தலையாட்டி பொம்மைகளாக இல்லை, அவங்களும் தனது கடும் பதிவுகளையும் கண்டனங்களையும் அடுத்தடுத்து அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பொறுத்தவரை அதிகாரமிக்க மிகப்பெரிய பதவியில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால் எதை வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமானாலும் எடுத்தெறிந்து பேசலாம் என்று நினைத்தால் அதற்குரிய தண்டனையை காலம் கட்டாயமாக அளிக்கும். 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறளில் மிக தெளிவாக அந்த வார்த்தையை போட்டிருக்கிறாங்க. பெருக்கத்து வேண்டும் பணிதல், பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. எவ்வளவோ அற்புதமான 1.75 வரி. அதாவது 963வது குறளில் தான் இந்த பதிவு இருக்குது. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. உயர்வு அந்த பெருமைங்கிறது வந்து தன்னால் வளர்ந்து வரும். ஆனால் அந்த உயர்வில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் மிக மிக பெரிய விஷயமாக பணிவை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தை வெளியில் விட்டாலும் அந்த வார்த்தை என்னவாக பதிவு செய்யப்படும், என்னவாக திரிபுக்கு ஆளாகும் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அந்த வார்த்தைகளையே பயன்படுத்த வேண்டும் இந்த பெரிய மனிதர்கள் அப்படிங்கிறத விஷயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் போது அவர் எதிரணியில் வேட்பாளராக போட்டியிடுகிறார் என்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவரை நக்சலைட் அப்படிங்கிற அனுதாபி என்று பழி சுமத்துவது எவ்வளவு பெரிய பயங்கரம், எவ்வளவு பெரிய அவலம். இதெல்லாம் எங்கேயாவது நம்ம பார்த்துருக்கோமா, கேட்டிருக்கோமா? உலக நாட்டில் வேறு எங்கேயுமே இல்லாத விஷயந்தான் இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் அத்தகையவர் தான் என்றால் அவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கும் போது அமித்ஷா சார்ந்திருக்கும் பிஜேபி பிரச்சனையை என்னைக்காவது ஒரு நாள் பேசியிருக்காங்களா, எழுப்பியிருக்காங்கிற ஒரு கேள்வி இயல்பாக வருமா, வராதா? அதே அமித்ஷா என்கவுண்டரில் 2005ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சிறையிலும் இருந்திருக்கிறார். அதற்காக அவர் மீது எதிர்க்கட்சிகள் இதை வெளிப்படுத்தினால் அவர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வாரா? இவர் இன்னைக்கு அடிக்கக்கூடிய இந்த வாய்ஸ் அவடால் எல்லாத்தையுமே இவருக்கு பின்னாடி இவர் எந்த மாதிரியான பாதையில் இருந்து கடந்து வந்திருக்கிறாரோ அந்த பாதைகளை எல்லாத்தையும் திறந்து விட்டு அதில் டிராவல் பண்ண ஆரம்பித்தா, காங்கிரஸ் டிராவல் பண்ண ஆரம்பித்தா இன்னைக்கு எந்த அளவுக்கு பயங்கரமாக விஷயங்கள் வந்து விமர்சனங்கள் வெளியில் வருங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியாதா? கண்ணியம் காத்து அவர்கள் அந்த விஷயத்தை தொடலை. இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு எதிரணியில் ஒரு அரசியல் நிப்பாட்டியிருக்கோம்னா அவர் மேனாள் நீதிபதி, உச்ச நீதிமன்றத்திற்கு நீதிபதி, நீதி அரசர், அவர் இந்த போஸ்டிங்க்கு தகுதியானவர். அதன் அடிப்படையில் சோசியல் ஜஸ்டிஸ் இங்கே காப்பாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டு வந்து நிறுத்திருக்கோம்னா அது சம்பந்தமான கருத்துக்களை மட்டும்தான் பயன்படுத்தணும், அவருக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறத இவங்க செயலால் காட்டியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் என்ன மாதிரியான வார்த்தைகளை எந்தெந்த மாநிலங்களுக்கு போய் எப்படி எப்படிலாம் இறைப்பார் என்பதற்கு எவ்வளோ பெரிய உதாரணங்கள் இருக்குங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதன் மீது ஒருத்தர் மேலே அபாண்டமான பழியை சுமத்தி கோயபல்ஸ் பிரச்சாரம் செய்து அதன் மூலமாக வெற்றியை அறுவடை செய்து விடலாம் அப்படிங்கிற பழைய ஆர்எஸ்எஸ் பாசிச அந்த கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது முழுமையாக தோல்வியடைந்த கணக்கு, ஆன்சரே வராத கணக்கு, போலி ஆன்சர் வந்திருக்கக்கூடிய கணக்கு தான் இது. ஆரம்ப காலகட்டத்தில் வடநாட்டில் இந்த ட்ரையலை ஃபுல்லாக செஞ்சு வெற்றி பெற்றதன் விளைவாக அதே ஃபார்முலாவை எடுத்துக்கிட்டு வந்து தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பி இருக்கக்கூடிய அந்த சூறாவளி சோசியல் ஜஸ்டிஸுங்கிற அந்த வார்த்தை இந்தியா முழுக்க இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் வரைக்கும் வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு அமித்ஷா கனவு கண்டார்னா அவருக்கு காத்திருப்பது மிகப்பெரிய பூஜ்ஜியம் என்பது காலத்தினால் அழிக்க முடியாத தெள்ளந்தெளிவான கருத்து.